நேற்றைய தினம் நெல்லையில் நடந்திருக்கிற சாதி ஆணவ படுகொலை என்பது தமிழ்நாட்டையே மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. பட்டியல் சமூகத்தில் ஒரு மென்பொருள் பொறியாளராக பணியாற்றி கொண்டிருந்த கவின் என்பவரை வேறொரு சமூகத்தை சார்ந்த ஒரு நபர் அவர்களுடைய வீட்டு வாசலிலேயே வெட்டி படுகொலை செய்துள்ளார். பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் அல்லது ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட சாதியை சார்ந்தவர்கள் எல்லாம் பல குடும்பங்களில் இப்போதுதான் முதல் தலைமுறை பட்டதாரிகளை உருவாகி கொண்டிருக்கிறார்கள். நீண்ட காலமாக ஒரு சனம்தான் படிக்க வேண்டும், வெகுஜனங்கள் படிக்கக்கூடாது என்கிற மனுவின் தத்துவத்தின் அடிப்படையில் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் பல்லாயிரம் ஆண்டுகளாக கல்வி வாய்ப்பே மறுக்கப்பட்ட சூழ்நிலையில் இப்போதுதான் படிப்படியாக முன்னேறி உயர் படிப்புகளுக்கு செல்லுகிற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. அத்தகைய பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞர் பணியில் சேர்ந்த சில ஆண்டுகளிலேயே இப்படி அநியாயமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருப்பது என்பது எல்லோருடைய மனதையும் உருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இத்தகைய படுகொலை என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. காதலித்தல் குற்றம் என்று சொல்லித்தான் இந்த படுகொலை என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. வயது வந்த ஒரு ஆணும் பெண்ணும் தனக்கான துணையை தெரிவு செய்வதற்கான அடிப்படையான உரிமையை இந்திய அரசியல் சாசனம் வழங்கியிருக்கிறது. அது சட்டப்படியான ஒரு உரிமை. அந்த உரிமையை மறுப்பதற்கு பெற்றோர்களுக்கே கூட உரிமை கிடையாது. ஆனால் இது போன்ற சாதி ஆணவ படுகொலைகள் என்பது 2017ஆம் ஆண்டிலிருந்து இப்போது வரை தமிழகத்தில் 65 சாதி ஆணவ படுகொலைகள் என்பது நடந்திருக்கிறது. அப்படி என்றால் தமிழ்நாட்டில் எப்படி சாதிய வெறி மேலோங்கி இருக்கிறது என்பதற்கு இந்த எண்ணிக்கை ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. ஆகவே முற்போக்கான மாநிலங்கள் என்று போற்றப்படுகிற தமிழகத்தில் பெரியார், அண்ணா, கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், பல்வேறு சமூக சீர்திருத்தவாதிகள் இவர்களெல்லாம் பாடுபட்டதற்கு பிறகும் பல்வேறு கருத்து பிரச்சாரங்களை செய்ததற்கு பிறகும் ஒரு பகுதியினரிடம் இன்னமும் சாதி மேலாதிக்கம் என்பதும் சாதி வெறி என்பதும் மேலோங்கி இருக்கிறது என்பதனுடைய வெளிப்பாடுதான் இத்தகைய சம்பவங்கள். இது தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய தலைகுனிவு என்பதை முதல்ல நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே இந்த கவினுடைய கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் இப்போது அந்த அவர் காதலித்த பெண்ணினுடைய தம்பி மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கொலைக்கு காரணமான அல்லது இதற்கு தூண்டுதலாக இருந்த அவனுடைய பெற்றோர்கள் காவல்துறையில் அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. அவர்களுடைய தூண்டுதலின் பேரில் தான் இந்த கொலை நடந்திருக்கிறது என்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே காவல்துறையினர் கவினுடைய கொலைக்கு காரணமாக யார் இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் கைது செய்வதற்கு எந்த விதமான தயக்கமும் காட்டக்கூடாது என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் வற்புறுத்த விரும்புகிறேன். இத்தகைய சாதி ஆணவ படுகொலைகளை ஏற்கனவே இருக்கக்கூடிய குற்றவியல் சட்டங்கள் மூலமாக தடுக்க முடியாது, தண்டனை பெற்றுத்தர முடியாது என்பதனால்தான் சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பல ஆண்டு காலமாக தொடர்ந்து வற்புறுத்தி வருகிறது.
தமிழ்நாடு சட்டப்பேரவையிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசு இருக்கிற சட்டங்கள் மூலமாகவே இவற்றின் மீது, இத்தகைய குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க முடியும், குற்றங்கள் நடைபெறாமல் தடுக்க முடியும் என்கிற ஒரு வாதத்தை முன்வைத்தது. அந்த வாதம் எவ்வளவு பொய்யானது, வலிமையற்றது என்பதற்கு இப்போது அடிக்கடி நடக்கக்கூடிய இந்த சாதி ஆணவ படுகொலைகளை சாட்சி என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே கவின் கொலையில் சம்பந்தப்பட்ட அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். கவினை இழந்து தவிக்கக்கூடிய அவருடைய பெற்றோர்களுக்கு உரிய நிவாரணமும் அரசு வேலையும் வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும். இத்தகைய கொலையில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஒரு கடுமையான தண்டனை வழங்கக்கூடிய வகையில் காலதாமதப்படுத்தாமல் வழக்கை நடத்துவதற்கும் தமிழ்நாடு அரசாங்கம் உரிய கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வற்புறுத்தி கேட்டுக்க விரும்புகிறேன். அதோடு இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளுடைய நியாயமான குரலை ஏற்பதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும். இனிமேல் கவின் போன்ற இன்னொரு படுகொலை என்பது நடக்கக்கூடாது என்பதைத்தான் ஒவ்வொரு சாதி ஆணவ படுகொலை நடக்கிற போதும் எங்களை போன்றவர்கள் வற்புறுத்துகிறோம். ஆனால் தமிழ்நாடு அரசு இந்த கோரிக்கையில் இருக்கக்கூடிய நியாயத்தை உணர்ந்து இந்த கோரிக்கையை ஏற்பதற்கும் உடனடியாக சட்டமன்ற சிறப்பு கூட்டத்தை நடத்தி இத்தகைய சட்டத்தை இயற்றுவதற்கு முன்வர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.